ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையில் உங்களை இன்னொரு பதிவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பதிவில் என்ன மாதிரி விஷயங்கள் பேச போகிறோம் அப்படின்னா, வீடியோ பார்த்தா தெரியும், டெல்லி ட்ரிப்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் அது. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், லாஸ்ட் ஜூலை மாதம் 4ஆம் தேதி ஒரு பயணம் கிளம்பி சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பயணத்தை முடிச்சுட்டு மக்கள் அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டாங்க. இதுக்கு நல்ல டாய்ஸ் எக்ஸ்போன்னு நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த எக்ஸ்போ பார்க்குறது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இவங்க நிறைய மார்க்கெட் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது எதுக்கான பதிவு, நம்ம அடுத்த பயணம் இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய மக்கள் போன தடவை பேசுகிறப்ப நாங்கள் அடுத்த பயணம் கலந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப டிலே பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அடுத்த பயணத்தை வீடியோ இப்போ போட போகிறோம். ஸோ அடுத்த பயணம் எப்போ கிளம்ப போகிறோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம், அதாவது ஜூலை மாதம் நடந்துட்டு இருக்கு. ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி நம்ம பயணம் கிளம்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி கலந்துக்கிட்ட நண்பர்கள் அவங்களோட விஷயங்களை ட்ரெயினில் போகிறப்ப ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, பேசலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ராஜா. நான் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கிறேன். டெல்லி மார்க்கெட்டுக்காக செப்பல் பார்க்கறது வந்திருக்கேன். செப்பல் மார்க்கெட்டில் விசிட் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன். நான் டீமுக்கு கூட நான் வந்திருக்கிறேன்.
ஹலோ, நான் அஜீஸ், என் பேர். சென்னையிலேருந்து வரேன். நான் டெல்லி மார்க்கெட்டை டோட்டலாக விசிட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஐடியா. Thank you.
என்னோட பேர் ஏழுமலை. நான் கள்ளக்குறிச்சிலேருந்து வரேன். டெல்லி பயணம் இது மார்க்கெட் விசிட் பண்ணுறதுக்கு போகிறேன். அங்கே போனால் ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்குமான்றதுக்காக பார்க்கறதுக்கு இங்கேருந்து போகிறேன்.
செந்தில்ராஜன் கர்நாடகா கேஜிஎஃப்லேருந்து வராங்க. ஆக்சுவலி நான் யூடியூப் சேனலில் Agavai Tamil சேனல் மூலமாக பார்த்துருந்தேன். இந்த டெல்லி ட்ரிப்பு ரொம்ப நாளாக போகணும் போகணுன்ட்டு இருந்தது. ஸோ ஒரு ஆப்ஷன் கிடைச்சது. அவங்க கூட இந்த குரூப் போயிட்டு வந்து மார்க்கெட் எல்லா மார்க்கெட்டும் அவங்க நம்மளுக்கு தெளிவாக எங்கே என்னென்ன கிடைக்குதுன்ட்டு நம்மளுக்கு அவங்க எக்ஸ்பிளைன் கொடுப்பாங்க. நம்மளுக்கு அது போய் பார்த்துருந்தா பிடிச்சிருந்தா நம்ம அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் நம்ம சொந்த இடத்துல. ஸோ இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துட்டு நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த ஆகவை சேனல் யூடியூப் மூலமாக. Okay, thanks.
Hi friends, என் பேர் முகமது இர்ஃபான். நான் ஈரோட்லேருந்து வரேன். டெல்லியில் வந்து ஜென்ரல் மார்க்கெட் ஒருக்கா விசிட் பண்ணிட்டு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்னு வந்தேன்.
என் பேர் பிரபாகரன். நான் ராணிப்பேட்டை மாவட்டத்துலேருந்து வரேன். நான் இந்த கரோல் பாக் எலக்ட்ரிக்கல் ஐட்டம்லாம் பார்க்கறதுக்கோசம் வந்துக்கிறேன். சரத்குமார் சார்கிட்ட கால் பண்ணி பேசுனது அவர் தான். இது ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் போகிறேன். கரோல் பாக், சதர் பஜார், இது ரெண்டும் தான் மெயினாக, அதுக்கோசம் தான் போகிறேன்.
ஸோ இந்த மாதிரி நீங்களும் கலந்துக்கணும், நிறைய மார்க்கெட்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஸோ போன தடவை போனவங்களுக்கு டபுள் ஆஃபர், மார்க்கெட்ஸ் ப்ளஸ் வந்து எக்ஸ்போ பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ இந்த தடவை நீங்கள் மார்க்கெட்ஸ் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படின்னா agavaitamil@gmail.comக்கு உங்களுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சி விடுங்க, உங்கள் நம்பர் அனுப்பிச்சி விடுங்க. திரும்ப எங்கள்கிட்ட இருந்து ஒரு கால் வரும். அந்த காலில் உங்கள் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்க, எந்த மார்க்கெட்ஸ் போகிறோம், எவ்வளோ காஸ்ட் ஆகும், என்ன டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்க. நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணணுன்னா அந்த நம்பருக்கு திரும்ப கால் பண்ணுங்கள். ஸோ இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு போட்டு உங்கள் நம்பரை கண்டிப்பாக, உங்கள் நேமு நம்பரை கண்டிப்பாக டெக்ஸ்ட் பண்ணி விடுங்க. So August 20th கிளம்புறோம். லாஸ்ட் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நிறைய பேர்த்தால எங்களால் டிக்கெட்ஸ் புக் பண்ண முடியல. அதனால எவ்வளோ சீக்கிரம் உங்கள் பேரை ரெஜிஸ்டர் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த பதிவில் அந்த எக்ஸ்போல இருந்து நிறைய வீடியோஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அந்த வீடியோஸ் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ அடுத்த பதிவில் எல்லாத்தையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.